Hello friends, welcome to Quality Thagaval Channel. இந்த மாதிரி சொல்லி ரொம்ப நாள் ஆகுது. ஆமாங்க, ஒரு 1.5 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா என்னால் கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து போட முடியல. ஆல்ரெடி சப்ஸ்கிரைபராக இருந்தவங்களுக்கு தெரியும், நான் வந்து மயிலாடுதுறையிலேருந்து இப்போ சென்னைக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ் ஆகுது. 1.5 இயர்ஸாகவே என்னால் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோஸோ இல்லை ஷார்ட்ஸோ வந்து கொடுக்க முடியல. நிறைய குழப்பம் ஓடிக்கிட்டே இருந்தது மைண்டுக்குள்ளே. சேனலை வந்து விட்டுறலாமா, இல்லை அதுக்கப்புறம் போடாமா அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தது. வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா நான் எடுப்பேன், ஆனால் அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு இங்கே ஸ்கூலு, கிளாஸஸ், அந்த பிளேஸ் சேஞ்ச் ஆனதுனால அடாப்ட் ஆகிறதுக்கு எல்லாமே ரொம்ப டைம் எடுத்தது. அதனால அப்படியே ஓடிடுச்சு நாட்களுமே. ஓடினதுலேயே பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஆனால் நான் எப்போவாவது டைம் இருக்கும்போது ஒரு வீடியோவோ இல்லை ஷார்ட்ஸோ போடுறேன் அப்படின்னா அதுக்கு கீழே வர கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏன்க்கா நீங்கள் ரெகுலராக வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, ரெகுலராக வீடியோஸ் போடுங்க அப்படின்னு வரும். அதுக்கப்புறம் நான் இப்போ வெளில போறேன் அப்படின்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை, யாரோ 1-2 பேர் பார்க்கும்போது கூட ஃபர்ஸ்ட் வந்தோடனே அவங்க அதான் கேட்பாங்க, ஏன்க்கா நீங்க வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க, ரெகுலரா வீடியோஸ் போடுங்க, குக்கிங் வீடியோஸ் நிறைய போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்புறம் ஊருக்குலாம் போறோம் அப்படின்னா தெரிஞ்சவங்களுமே ஃபர்ஸ்ட் அதான் கேட்பாங்க, ஏன்பா அப்பெல்லாம் நீ வீடியோவே போடுறது இல்ல, சேனல் என்ன ஆச்சு அப்படின்னு. அப்ப அந்த மாதிரிலாம் கேட்கும்போது நானே யோசிப்பேன், சரி ஓகே நம்ம இவ்வளவு பேர் கேட்கறாங்க அப்படின்னா நம்ம சேனல் எங்கேயோ ஒரு ரீச் ஆயிருக்கு, நம்ம திரும்ப அட்லீஸ்ட் வீடியோஸ் வந்து போட ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய யோசிச்சுதான் சரி நம்ம வீடியோ வந்து திரும்ப ரீஸ்டார்ட் மாதிரி கொடுக்கலாம், ஒரு கம்பேக் கொடுக்கலாம் அப்படின்ட்டு உங்ககிட்ட ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல ரெகுலரா உங்களுக்கு வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல குக்கிங் vlogs நிறையவே வரும். நம்ம ஃபர்ஸ்ட் எப்பவும் போல குக்கிங் vlogsல இருந்தே போகலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது வீடியோ இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வரைக்கும் நீங்க எப்படி என்னோட சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருந்தீங்களோ அதே மாதிரி இதுக்கப்புறமும் சேனல் வந்து சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நம்ம வந்து இதுக்கப்புறம் ஒரு டச்ல இருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம இதுக்கப்புறம் தொடர்ந்து மீட் பண்ணலாம். பை.